வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மே மாதம் 2025 ராகு கேது கிரகங்கள், அதாவது வேத ஜோதிட சாஸ்திரத்தில் மிக வலிமையான கிரகங்களாக வர்ணிக்கப்படுகிற சொல்லப்பட்டு வருகிற ராகு கேது நிழல் கிரகங்கள், பாம்பு கிரகங்கள், தென்புலம் வடபுலம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிற வலிமையான கிரகங்கள் ஆனால் ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் இடப்புறமாகவும், அதேபோல் கன்னியா ராசியிலிருந்து இடப்புறமாக சிம்மத்திற்கும் கேது கிரகம் பெயர்ச்சியாகிறது. அதனை ஒட்டி ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி மே 2025 நடக்கும் பெயர்ச்சியை ஒட்டி எந்த மாதிரியான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் சித்திக்கும் என்பதை தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மிதுன ராசியினருக்கு, அதாவது இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் தொழிலில் மாற்றங்களை தரவல்லது. வேலை, தொழில், உற்பத்தி, வியாபாரம் சார்ந்தவற்றில் திடீர் மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்களை தரவல்லது. உறவு முறைகளை சிக்கல்கள், பிரச்சனைகள், குடும்பத்தில் குளறுபடிகள், காதலில் குளறுபடிகள், திருமண பந்தத்தில் குளறுபடிகள் ஏற்பட்டு குடும்பத்தில் விரிசல், வழக்குகள், விவாகரத்து போன்றவையும் குடும்ப உறுப்பினர்களிடையே பிரிவினையையும் தரவல்லது என்றால் மிகையாகாது. அதேபோல் பணம் சம்பாதிப்பதில் லாபங்கள், நஷ்டங்கள், நல்ல பண வருவாயை கெடுக்கும் விதத்திலும் சிலருக்கு நல்ல பணங்கள் கூடுதலாக சேருவதும், ஏற்ற இறக்கங்களும், பணம் சம்பாதிப்பதில் ஏற்ற இறக்கங்களும், லாப நஷ்டங்களும் ஒவ்வொருவருடைய தனி மனித ஜாதகத்தை ஒட்டி அவர்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் ராகு கேது இருக்கும் பாவத்திற்கு தற்பொழுது கோச்சாரத்தில் கும்பத்தில் வருகிற ராகு மற்றும் சிம்மத்தில் வருகிற கேது எந்த மாதிரியான பலன்களை தரவல்லது என்பதை தனித்தனி தனி ஜாதகரின் ஜாதகமே ஆய்வு செய்து தெரிந்து கொள்வது மிக சிறந்தது. இருப்பினும் கோச்சார ரீதியாக நிழல் கிரகங்களாக வருகிற ராகு கேதுக்கள் எந்த மாதிரியான பலன்களை பொதுவாக தரும் என்றால், தொழிலில் சிக்கல்கள், உறவு முறைகளில் பிரச்சனை, தனம் சம்பாதிப்பதில் கஷ்ட நஷ்டங்கள், ஆன்மீக பாதையில் ஈடுபட்டிருக்கும் ஆன்மீக பாதையில் வளர்ச்சியில் தடை தாமதங்கள், கிரக தோஷங்கள் அல்லது புதிதாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டு அறிந்து கொள்ளுதல், இப்படியாக திடீர் மாற்றங்களை தரவல்லது ராகு கேது என்றால் மிகையாகாது. அதையொட்டி இந்த ராகு கேது மே மாதம் 2025 பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். வாக்கில் பொய் சொல்லக்கூடும். பிறரிடம் விஷயங்களை மறைத்து சமூகத்திலும் குடும்பத்திலும் அலுவல் பணியிலும் வியாபாரத்திலும் அதிகமான பொய் கலந்திருக்கும் உங்கள் வாக்கில். உண்மையை மறைத்து பேசக்கூடும். வேலையில் சில மாற்றங்கள், தவிர்க்க முடியாத தடுமாற்றங்கள் எல்லாம் சந்திக்க நேரிடலாம். அலுவல் பணியில் பேச்சில் மிக கவனம். வியாபாரம், தொழில், உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளில் பண விஷயங்களில் கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருத்தல் வேண்டும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் தடைகள் விலகி சிறக்கும் அல்லது குழப்பம் நேரிடும். உற்பத்தியில் கஷ்ட நஷ்டங்கள் உண்டாகும். பணவரவில் கஷ்டம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் என்று எடுத்துக்கொள்ளும் போது உறவுகளை பேணி காப்பது அவசியம். அவர்கள் கூறும் கருத்துக்களுக்கு உங்கள் கருத்துக்களை திணிக்க வேண்டாம். உங்களுக்கு சரியெனப்படுவது பிறர்க்கு மாறாக இருக்கக்கூடும். அதனால் பிறர் கூறும் கருத்துக்களை உற்று நோக்கி நல்ல புரிதலுடன் அவர்களுடன் உறவு முறையை பேணுங்கள். விட்டு கொடுத்து செல்வது உசிதம். அதற்கு மாறாக கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று நீங்கள் விதிகளை விதித்தீர்களானால் குடும்பத்தில் பிரிவினைகளும் சங்கடங்களும் உண்டாகக்கூடும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். பேச்சில் கவனம் செலுத்துங்கள். பண விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். உணவு பழக்கத்தில் சிறப்பான ஒரு முடிவுக்கு வாருங்கள். உணவு ஒவ்வாத உணவுகளை தவிர்த்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மருத்துவ ஆலோசனை பெற்று நல்ல மருத்துவ நலம் பேணுங்கள். அதனால் உடல் நலம் சிறக்கும். கண், காது, பல், வாய், முடி பிரச்சனைகள், உடனடியாக நரம்பு மண்டலம், மூச்சு விடுதலில் சிரமம், உடனடி மருத்துவ ஆலோசனை பெற்று தீர்வு காணுங்கள். படிக்கும் மாணவர்கள் விரும்பும் வண்ணம் கல்வி கல்லூரியை தேர்ந்தெடுத்து வேற்றிடம் சென்று மகிழ்வர். சிலருக்கு குடும்பத்தில் திருமணம் நடைபெறும். குடும்பத்தில் வாரிசுகள் பிறக்கும். வேலை கிடைத்து சிலர் மகிழ்ந்து வேற்றிடம் நோக்கி செல்லக்கூடும். இப்படியாக செல்வதால் குடும்பத்தில் பிரிவினை, கூடுதல் செலவு என்றெல்லாம் பணம் கரையும். இருப்பினும் மகிழ்ச்சியுடன் இதை ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடும். சிலர் புண்ணிய கஷேத்திரங்கள், குடும்ப உறுப்பினர்களை அழைத்து கொண்டு ஆன்மீக சுற்றுலா, புண்ணிய நதி நீராடல், புண்ணிய கடல் சங்கமங்களுக்கு சென்று நீராடிவிட்டு மன நிம்மதி பெறக்கூடும். சிலர் விரதம், யோகம், யோகா பயிற்சி, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், உபவாசம் என இருந்து மகிழ்வர். சிலர் அன்னதானம், தான தர்மங்கள் செய்து மகிழ்வர். நீங்கள் மிதுன ராசி அன்பர்கள் ராகு செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகள் ராகு பகவான் அதிதேவதையான உக்கிர தேவதைகளையும் ஸ்ரீ விஷ்ணு துர்கையையும் வணங்கி வருவதால் கிரகதோஷங்கள் விலகி நன்மை ஏற்படும். கேது பகவானுக்கு அதிதேவதையான விநாயக பெருமான் பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு சென்று ஒரு திருவீசர் அமர்ந்திருக்கும் இடங்களுக்கு சென்று வருவதாலும் மணக்குள விநாயகர், இப்படி தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற விநாயகர் பெருமான் கோயில்களுக்கு சென்று வருவதால் நிம்மதி கிடைக்கும். அல்லது வீட்டின் அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவதாலும் துர்க்கை அம்மனை வழிபடுவதாலும் சிறப்பு விசேஷ பூஜைகள் செய்வதாலும் கிரக தோஷங்கள் விலகி நன்மையே பயக்கும். நன்றி, வணக்கம்.